காலை வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற தீர்ப்பு இருக்க, இந்த மாதிரி ஒரு 1000 தீர்ப்பு ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. என்ன எவ்வளவோ சொல்கிறாங்க, எந்த நாயும் கேட்கறது கிடையாது. எந்த நாயும் இதெல்லாம் கேட்கறது இல்லை. எவ்வளோ தீர்ப்பு, லீகல் எய்டு அத்தாரிட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதுவும் அதே தான். இது வந்து அவங்க என்னவோ சொல்லிட்டு போகிறாங்க, அத்தாரிட்டிஸ் அதை பற்றி கேர் பண்ணுறது இல்லை, கவலைப்படுறது இல்லை. ஆனால் இது ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் முழுசாக படிக்கிறது உங்களுக்கு எதுக்கு நல்லதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஆர்டிக்கல் எழுதுறதுக்கு, என்ன இது வந்து உங்கள் கேரியரை டெவலப் பண்ணிக்க, நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமான தீர்ப்பு தான். இது என்னென்னா, ஒரு ஒரு ஜட்ஜு வரும்போது இந்த ஏரியாவில் வந்து எதையாவது ஒரு தீர்ப்பு எழுதி மீடியாவில் ஃபேமஸ் ஆகணும்னு பார்க்குறேன். ஆனால் எவ்வளோ தூரம் இந்த மாதிரி பல தீர்ப்புகள் கேவலமாக நடத்தப்படுகிறது என்பது ப்ராக்டிக்கலாக இருக்கிற வழக்கறிஞர்களுக்கு தெரியும். இந்த பாருங்கள், இது AIR 2024 Supreme Court 56 58, AIR 2024 Supreme Court 56 58, Suhas Chakma versus Union of India. இது ஆர்டிக்கல் வந்து 39A, 39 legal aid கொடுக்கணும், service, legal service, fair justice கொடுக்கணும். அது வந்து 32, ஆர்டிகல் 32 21ஓடு டிஸ்கஸ் பண்ணி Legal Services Authority Act 4/12. இதில் வந்து நிறைய ஜட்ஜ்மெண்ட்டு டிஸ்கஸ் பண்ணி, இதில் என்னென்னவோ புதுசு புதுசாக அப்ரிவேஷன்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. NALSA, standard operating procedures, NALSA, DALSA, DILSA, bulk அப்படி இப்படின்னு ஏதோ போட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டால் ஜெயில் விசிட்டிங் லாயர்ஸா ஜேவிஎல்ஸ். ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி இது எல்லாம் வந்து அட்வொகேட் அசோசியேஷனுடைய ரெக்கமெண்டேஷனில் தான் ஓடுது. காலங்காலமாக பரம்பரையாக மீடியேஷன்ஸ் இவங்க தான் இருப்பாங்க, யாரும் உள்ள நுழைய முடியாது. அதே மாதிரி இந்த advocate district retired advocates association, district judges அசோசியேஷனில் இருந்தால் இந்த அவுடேட்டடு, காது கேட்காதவன், கண்ணு தெரியாதவன், பெர்செப்ஷன் இல்லாத ஜட்ஜஸ் எல்லாம் உட்காந்து அந்த ப்ரீலிட்டிகேஷன் சிவில் கேசஸை அநியாயம் பண்ணுறாங்க. பக்கத்துலேயே நாலஞ்சு வக்கீலை வச்சுக்கிட்டு, ஏமா இங்கே வந்த, இந்த வக்கீலை வச்சுக்குமா, அந்த வக்கீலை வச்சுக்குமான்னு. லீகல் சர்வீஸ் எல்லாம் என்கேஜ் பண்ண அட்வொகேட் கூட அவங்களுக்கு வேறு வேலை இல்லை மேடம், நீங்கள் ஃபீஸ் கொடுங்க நான் கேஸ் நடத்துகிறேன்னு சொல்கிற வக்கீல் தான் இன்னும் கேவலமாக. இதை வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி கண்ணகிக்கு மீண்டும் அநீதியில் நான் தெளிவாக சொல்லிட்டேன். லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி ஆக்டில் வந்து என்கேஜ் பண்ண லீகல் சர்வீஸ் காசுக்கு காசு மாத்திரம் கேட்கல, அவர் வேறு என்னென்னலாம் கேட்டாருன்னு நான் ஸ்டேஜ் பண்ணியிருக்கேன். இவ்வளோ கேவலம். இன்னும் அது தொடருது, இன்னும் அது தொடருது. நிறைய தீர்ப்பு. என்னென்ன தீர்ப்பு பார்த்தீங்கன்னா, ஹுசைனாரா காட்டூன் என்ன, அப்புறம் வந்து கத்ரி வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் பீகார், அப்புறம் in Sukhdas Union Territory of Hoskot State of Maharashtra, என்ன எல்லா கேஸும் ஆர்கியூ பண்ணியாச்சு. சுனில் பாத்ரா எல்லாம் என்னென்னா அப்பப்போ பண்ணின்னு தானே இருக்கிறாங்க. என்ன பண்ணானுங்க? அதுக்கப்புறம் என்னடா பண்ண? எவனும் பண்ணுறது இல்லையே. எவனா இதை மதிக்கிறானா? இந்த தீர்ப்பை 142 ஆர்டிக்கலை எவனோ மதிக்கிறது? அவன் வேலையை அவன் தான் சரி. இது என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இந்த காவல்துறையாக இருந்தாலும் சரி, நீதித்துறை அலுவலர்களாக இருந்தாலும் சரி, நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, மக்களை ஏமாற்றி பணம் பிடுங்கிறது, திருடுறது, பறிக்கிறது, கொள்ளையடிக்கிற நிலையில தான் இருக்காங்க. மனிதர்களை மனிதர்கள் மதிப்பதே கிடையாது. எந்த சட்டத்தையும் அவன் கவலைப்படுறதும் கிடையாது, எதுவும் கிடையாது. என்ன வேணால் அவனுக்குன்னு ஒரு அவன் போய் ஒரு போஸ்ட்டில் உட்காந்துட்டாருன்னா அந்த போஸ்ட்டில் உட்காந்தவொடனே அவன் பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் காசு கொடுத்தானே வந்து உட்காந்துக்கிறான். என்ன வேணால் பேசலாம். நான் இப்படி பேசுவேன், நான் பேசுவேன். முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது, அதுக்கப்புறம் எவன் சொல்லி கொடுத்தான்னு தெரில. ஆமாம் ஆமாம், அவன் இன்னொரு செல்லு கூட வச்சுருக்கலாம் இல்லை, அதை அப்போ ஆரம்பத்தில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணாமல் என்ன வச்சுருந்தேன்? அப்போ எதுக்கு வாயை திறக்கல? நீ எதுக்குடா வாயை திறக்கிற? உனக்கு எதுக்குடா வேலை இதெல்லாம்? போங்கடா வேலைக்கா. நிறைய இந்த இது டெலஃபோனில் மிரட்டுறது, செக்ஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்கான். சைபர் கிரைம் வச்சுருக்கானுங்க. ஒருத்தனை ஒன்றும் பிடுங்கிறதே கிடையாது. இவனுக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. நீ சம்பாரித்து கொடு, நான் வாங்கிக்கிறேன், உன்னை வச்சு நான் பழைக்கிறேன், வியாபாரம் பண்ணுறானுங்க. அதுக்கு ஒரு தீர்ப்பு. சரி, என்னவோ பண்ணிட்டு போகிறானுங்க. கடவுளாக பார்த்து போய் உலகத்தை அழிக்க போகிறாரு. அழிக்கும்போது நம்ம பார்த்துக்கலாம். இவனுங்கெல்லாம் அழிஞ்சு தான் போக போகிறானுங்க. அப்புறம் தான் பாருங்கள் நீங்கள் என்ன நடக்க போகுதுன்னு மாத்திரம் பாருங்க. மக்களை ஏமாற்றி பாருங்க. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, நீங்கள் பார்த்துங்க. இதில் என்னென்னா கடைசியாக என்ன டைரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். பேரா 34 போட்டிருக்கோம். என்ன, நீங்கள் வந்து எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுங்கள், டேட்டுக்கு டேட்டு போங்க, என்ன மானிட்டர் பண்ணுங்கள், ட்ரைனிங் கொடுங்க. யாருக்கு என்ன ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க? முதல்ல லீகல் அத்தாரிட்டி கிட்ட பணம் இருக்கா இல்லையானே தெரியல. நீங்கள் பணம் கொடுத்தா தானே. அது செகண்ட் ஜட்ஜு தான் லீகல் அத்தாரிட்டிக்கு ஜட்ஜாக போடுவாங்க. செகண்ட் ஜட்ஜ் ஹைகோர்ட்டில் இருக்கிற சீஃப் ஜஸ்டிஸ்க்கு அடுத்ததாக இருக்கிற செகண்ட் ஜட்ஜு தான் போடுவாங்க. அவர் வேலை செய்ய விட்றாங்களா இல்லையா தெரியல. இது எல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்குது. எனக்கு ஒன்றும் இதில் இன்னும் நம்பிக்கை கிடையாது. என்ன அதுக்கப்புறம் என்னென்னவோ சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து தீர்ப்பு வந்து நான் உங்கள் கூட பங்கிட்டு கொள்வதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த ரிசர்ச் ஸ்காலர்ஸு, பிஜி பண்ணுறவங்க, தன்னுடைய வாழ்க்கையில் நம்ம இன்னும் ரொம்ப எக்யூப்மெண்ட்டாக இருக்கிறோம், இதெல்லாம் படித்து வச்சுங்க. என்னவோ சொல்கிறாருங்களா வக்கீலுங்க. இதெல்லாம் வந்து ஊரை ஏமாத்துகிற தீர்ப்புகள். எனக்கு என்ன தீர்ப்புகளெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. முதல்ல வந்து லீகல் அத்தாரிட்டி ஆக்டில் இருந்து இந்த அட்வொகேட் அசோசியேஷன் இன்டர்ஃபரன்ஸை நிறுத்துங்க. ப்ராப்பராக ரெக்ரூட் பண்ணுங்கள், கால் பார்க் பண்ணுங்கள். இதில் கூட குத்துக்கிறாங்க, நீங்கள் அவேர்னஸ் கொடுக்கணும், அவேர்னஸ் கொடுக்கணும். டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டுக்கு அவேர்னஸ் கொடுக்கணும் ஆக்டே சொல்லுது. எந்த நாயாவது செய்தா? ஸ்டேட் எந்த ஸ்டேட்டாவது செய்தா? செய்யலை. ஒரு காவல் நிலையத்தில் போய் டொமஸ்டிக் வயலன்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனடியாக அந்த காவல் நிலையம் செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அது ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும். இது எதையாவது நாய் செய்தால் அது துட்டை வாங்கின்னு அது பாட்டுக்கு அது வேலை சேர்த்து நிற்காருன்னு தெனாவட்டில் பேசிக்கிட்டு டிஃபனை சாப்பிட்டுக்கிட்டு என்ன சிகரெட் ஒன்று தான் பிடிக்கல ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன். வேறு எல்லா கன்றாவியும் பண்ணுறாளுங்க. என்ன மனசாட்சியே இல்லாத ஜனங்கள். இந்த உலகம் அழியணும், அது அழியணும்னு தான் நானும் விரும்புகிறேன். அப்புறம் ஒரு முக்கியமான வேண்டுகோள், நான் வந்து எனக்கு வந்து 71 வயசு முடிஞ்சு 72வது வயசு நடந்துகிட்டு இருக்கு. நான் இளமையாக இருக்கிறேன்ற காரணத்துக்காக என்ன வழக்கறிஞர்கள், இளம் வழக்கறிஞர்கள்லாம் வந்து என்னுடைய ஈவன் இந்த பணிபுரிவங்கெல்லாம் வந்து என்னை வந்து பழைய கிருஷ்ணமூர்த்தி மாதிரி வீரமாக கோபமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அது வேலைக்கு ஆகாது. ஏன்னா என்னால் முடியாது. எனக்கு நிறைய உடல்நல குறைவுகள், அதையெல்லாம் நான் மறைச்சி உங்களுக்காக நான் வேலை செஞ்சிகிட்ருக்கேன். நான் வேலை செய்யணும்னு அவசியமே இல்லை. என்னை காப்பாற்றுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. என்ன நான் போய் அங்கே கூட உட்காந்து நான் வேலை வேலைக்கு சாப்பிட்டுட்டு இருந்தாலும் நான் ஒரு ஆள் இயங்குறதுனால 10-15 குடும்பங்கள் வாழுதுன்னு சொல்லிட்டு நான் வேலை செஞ்சிட்ருக்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கு ரொம்ப கொடுமை பண்ணுறீங்க. நீங்கள் வந்து நீங்கள் இளைஞர்கள் நீங்கள் வந்து அதை தடுக்கிறதுக்கு அதுக்கு பதிலாக என்னை வந்து எதிர்பார்க்குறீங்க, என்ன தொந்தரவு கொடுக்குறீங்க நீங்கள். அதனால் என் மனநிலை நிறைய எனக்கு ஏற்கனவே மூக்கில் ரத்தம் வந்து 10 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தேன், விசாகப்பட்டினம். அது மாதிரி இடையில எனக்கு வந்து டிபின்னு சொன்னாங்க ஒரு டாக்டர். அவன் யார் சொல்லி சொன்னான்னு தெரில. ஆனால் நான் வந்து அது டாக்டரு கொடுத்த ஆலோசனையை விட்டுட்டு வந்தவுடனே டிபி என்னை விட்டுட்டு ஓடிடுச்சு. டிபியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ எனக்கு நிறைய இம்ப்ளிமெண்ட் இருக்குது. எனக்கு வந்து ஒரு 3 நாளாக எனக்கு தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த தும்மல் வியாதியை நான் ரொம்ப ரசிக்கிறேன். காரணம் என்னென்னு கேட்டால், எங்கள் அம்மாவுக்கு தும்மல் வியாதி இருந்துச்சு. எங்கள் அம்மாவோட வியாதி எனக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறேன். தயவுசெய்து வந்து நீங்கள் வந்து என்ன பழைய கிருஷ்ணமூர்த்தியாக கோபமாக இருக்கணும், வீரமாக இருக்கணும்லாம் எதிர்பார்க்க. தேசத்துக்கு ஒரு ஆபத்து வந்துன்னா நான் இருப்பேன். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நான் இருக்கணுன்ற அவசியமும் கிடையாது. அதனால் இன்னிலேருந்து எல்லாத்தையுமே சிகிச்சையெல்லாம் எடுத்துட்டேன். நாளையிலேருந்து தாடி, வெண் தாடி தான் இருக்கும். நான் வந்து கிழவன்றது நீங்கள் ரியலைஸ் பண்ணிக்கணும். அதுதான் நீங்கள் எல்லாருமே பார்க்குறீங்க. நான் வந்து ஹைகோர்ட்டில் இருந்து நீதிமன்றம் படி ஏறும்போது முட்டியை பிடிச்சிக்கிட்டு தான் ஏறினேன். அந்த நிலையிலையும் நீங்கள் என்னை வந்து எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னால் அது சரிப்பட்டு வராது. நீங்கள் வந்து எனக்கு உதவி செய்யணுமே தவிர நான் வரும்போதே எல்லாரும் ஒரு தவறான எண்ணத்தோட அலுவலகத்துக்கு வரா மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. எல்லாரும் இல்லை, சில பேர் அந்த எண்ணத்தோடு வராதிங்க. உங்களுக்கு வாழ்க்கைக்கு நான் ஒளிமயம்தான் காட்ட முடியும். என்ன மற்றதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கறது வந்து உங்கள் தவறான கண்ணோட்டம். இது என்ன விவகாரம் எனக்கு தெரியல. இந்த தீர்ப்பை நீங்கள் பார்த்தீங்கல்ல, உச்சநீதிமன்ற தீர்ப்பை. இந்த மாதிரி அடிக்கடி தீர்ப்பு வந்துக்கினே இருக்கும். ஆனால் யாரும் அதை வந்து மதிக்க மாட்டானுங்க. அவர் ஒருத்தர் வந்து ஸ்டேட்மெண்ட்டு கொடுக்குறாரு. நான் முதல்ல கொடுக்கும்போது ஸ்டேட்மெண்ட்டில் வேறு மாதிரி கொடுத்தாரு. அவனுக்கு சப்பை கட்டுறதுக்கு இவங்களுக்கு எவனும் அறிவில்லாதவனுங்க தான் இருக்காங்க. என்ன இந்த பூத் ஏஜென்ட்லாம் நீங்கள் அரசாங்க வக்கீல், பப்ளிக் ப்ராசிக்யூட்ரு நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணால் பூத் ஏஜென்ட்லாம் போட்டால் அவனுடைய பிஹேவியர் அப்படி வேறு என்ன ஜால்ரா போட என்ன பண்ணுவான்? என்ன இது? இன்னொரு செல்லு இருக்கக்கூடிய இது எப்போ உனக்கு யார் கான்ஸ்டபிள் எவனா சொல்லி கொடுத்தானா? அப்போ முதல்ல தோணலையா? ஒருத்தர் ஒரு செல் தான் வச்சுருப்பாரா? எல்லா ட்ராமாவும் பண்ணுறீங்க, மாவு கட்டு போட்டுக்கினே இருக்கிறீங்க. மாவு கட்டு போட்டுனே இருக்கிறீங்க. கடவுள் இதெல்லாம் அமைதியாக விட்டுருவாரா உங்களுக்கு? உங்களுக்கு மாவு கட்டு போடுறதுக்கோ உங்களுக்கு என்ன கட்டு போடுறதுக்கோ ஒரு நடந்தது இல்லை. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் எத்தனை பேர் போலீஸ் ஆஃபீஸர் செத்தான். அவன் எவ்வளோ பாவம் பண்ணியிருந்தான், எவனோ சாவுக்கு இவனுங்களும் போய் சாவுறானுங்கல்ல. அந்த மனசாட்சி கூட இல்லை உங்களுக்கு. அழிய போகிற உலகம்தான். ஆனால் ஓரளவுக்கு எல்லாருமே காசு சம்பாதிக்கணும். எல்லாருமே தான் சம்பாதிக்கிற பணத்தை விட அதிகமாக சம்பாதிக்கணும். ஒவ்வொரு ஹோட்டல்காரனும் அழுகுறான், ஒரு ஸ்டேஷனில் 20 கான்ஸ்டேபிள் இருக்கிற எல்லாமே தின்ட்டு போகிறான் சார் அப்படின்ட்டு. என்னையா நடக்குது நாட்டில்? என்ன தான் பண்ண போகிறீங்க? என்ன இல்லை நாங்கள் அப்படி நியாயமாக ஆட்சி நடத்துவோம், இப்படி பண்ணுவோம். என்ன பண்ணீங்க நீங்கள்? ஒன்றுமே பண்ணல. எல்லா தவறுகளும் நடந்துக்குன்னு தான் இருக்கு. எல்லாம் அயோக்கியத்தனம். நான் எங்கன்னா துட்டு கிடைக்குமா? பீல துட்டு இருந்தால் கூட எடுத்து வச்சுக்கானுங்க போகிறது. ஆனால் துட்டை எடுத்துட்டு பீ போன மேலே கேஸ் போட்டு முடிச்சிருவானுங்க. இவ்வளோ கேவலமான ஆட்சி. அது திராவிட முன்னேற்ற திராவிட ஆட்சியில் தான் நடக்குதுன்னு இல்லை, எல்லா ஆட்சியிலும் அதான் நடக்குது. என்ன திராவிட ஆட்சியில் வந்து போலீஸ்காரங்களுக்கு பங்கு வந்து கட்சிக்காரன் வாங்குறது இல்லை, அவனை பாதி எடுத்துக்கிறான். ஆனால் அண்ணா திமுகலன்னா இவன் பாதி அவன் பாதி எடுத்துக்குவான். துண்டு போட்டு அண்ணா திமுக துண்டு போட்டு வந்தாலும் அதை போலீஸ் ஸ்டேஷனில் ஒரே வரவேற்பு தான் இருக்கும். ஏன்னா அவனுக்கு ஒரு மயிரும் தெரியாது, துட்டு வாங்கி கொடுக்கறது தவிர எதுவுமே தெரியாது. ஏதாவது ஒன்று அடித்து விட்டு அரசியல் பண்ணுறது. இந்த ஒரு அரசியல் தேவையா? இது ஒரு ஜனநாயகம் தேவையா? ஆனால் திராவிட முன்னேற்றம் இந்த ஆட்சியில் அவங்க வந்து காவல்துறையினர், ஆனால் காவல்துறையினர் வேறு ஏதாவது இல்லை, அப்புறம் திருடுறான், கொள்ளை அடிக்கிறான், என்ன எல்லாத்தையும் செய்கிறான். ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது மாத்திரம் அவர் யாருக்கு பின்னாடி இவருக்கு என்ன பேக்ரவுண்டு இருக்கும்?
எல்லாம் सजन रे झूठ मत बोलो, खुदा के पास जाना रे, ना हाथी है न घोड़ा है, वहाँ पैदली जाना रे. மனிதர்களே, தவறுகளை செய்யாதீர்கள். மனிதனுக்கு குலத்துக்கு இழிவான செயலில் ஈடுபடாதீர்கள். ஏனென்றால் கடைசி காலத்தில் நீங்கள் மேலே அவனுக்கு தான் போகணும். அப்போ ஒரு வண்டியும் கிடையாது, ஜீப்பும் கிடையாது, சிவப்பு லைட்டும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. காலை வணக்கம்.